இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: புகழுவேன் வாதி என்ற பேர்களுக்கு போற்றியே மெஞ்ஞானம் வரவேண்டும். நிகழுகின்ற ஆதாரம் அறிய வேண்டும். நீக்கரிய காலத்தை நிறுத்த வேண்டும். புகழுகின்ற பராபரியை பூசிக்க வேண்டும். பானமென்றால் தூசிக்காய் பருவம் வேண்டும். மகிழுகின்ற குருமுறையும் கைமுறையும் வேண்டும். மறு காட்டாவிதெல்லாம் வாதம் போச்சே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: ரசவாதம் அறிந்தவர்களுக்கு பொருளாசை விட்டு மெஞ்ஞானம் என்னும் அறிவாசை வர வேண்டும். நிறைந்துள்ள உண்மையையும் காலத்தையும் அறிய வேண்டும். அண்டமெல்லாம் விளங்குகின்ற பராபரியை வணங்க வேண்டும். இலவம் பஞ்சு போன்ற லேசான மனது வேண்டும். ரசவாதத்திலிருந்து மேலும் மெஞ்ஞானம் அடைவதற்கான குரு சொல்லும் முறையும் கடைபிடிக்க வேண்டும். இந்த பாருங்க, இந்த ரசவாதத்திலே இருக்கக்கூடாது. அந்த ரசவாதத்திலிருந்து மேலும் மெஞ்ஞானம் அடைவதற்கான குரு சொல்லு, அது குருவோட சொல்ல கேட்டு மெஞ்ஞானம் அடைவதற்கான என்ன வழியோ அதை வந்து கடைபிடிக்க வேணும் அப்படின்னு போகர் சித்தரி பாடலில் சொல்கிறாரு. இல்லை என்றால் ரசவாதம் அறிந்தமைக்கான பலனில்லாமல் போகும் அப்படின்னு இதை வந்து போகர் சித்தர் சொல்கிறாரு. இதுதான் பாடலின் விளக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.